என்ன மக்களே, மூணாவது ப்ரோமோல சொல்லிட்டாங்க, பிராங்க் விஷயம் பேசிட்டாங்க போல, கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேர், ராணவ் அண்ட் சத்யா. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பிராங்கை வந்து வெல் எக்ஸிக்யூட் பண்ணவங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஆண்கள் அணியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் டீமுக்கோ பெண்கள் அணியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் டீமுக்கோ தெரியாமல் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக பண்ண, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இண்டிவிஜுவலாக பண்ண ஒரு பக்காவான கேம் பிளே. இது தெரிய வரும்போது என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆவலை ஏற்படுத்தும் விதமாக ஒரு ப்ரோமோ ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ரோமோவில் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டார்டிங் கேள்வியே வந்து அவருடைய மஞ்சரிட்ட கேட்குறாரு. ஏங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படி வெறுத்து போயிருந்தீங்களே, அதுக்கு காரணம் என்ன சார்? இப்படி பேசிகிட்டே இருந்தாங்க சார், என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரில சார் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ரொம்ப ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னு ஜாக்லின்ட்ட கேட்குறாங்க. ஜாக்லினும் அதே மாதிரி சொல்கிறாங்க. அது சார் எப்படி தெரியல சார், ஆமாம் சார், இல்லை சார். அப்புறம் அருண், ஓகே சார், அற்புதம் சார், நல்லா பண்ணாங்க சார், அப்படியெல்லாம் நீ பேசுவார்னு நினைக்கிறேன். பட் எது எப்படி இருந்தாலும் it was a prank. Bigg Boss கொடுத்த சீக்ரெட் டாஸ்க். இது தெரிய வரும்போது இவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், என்ன மாதிரி நடந்துக்குவாங்க, என்ன மாதிரி பேசுவாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன், ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன் என்ன மாதிரியான ரியாக்ஷன் இவங்கிட்ட வரப்போகுதுன்னு பார்க்குறக்காக. ரெடியாக இருங்க மக்களே. இமோஷனலாக நான் உடஞ்சிட்டு, இமோஷ்னலாக என்னை எவ்வளோ உடச்ச, எனக்கு எவ்வளோ இமோஷ்னலாக அது பாதிச்சு தெரியுமா? இந்த விஷயம் என்ன வந்து எவ்வளோ இமோஷ்னலாக பாதிச்சிச்சு தெரியுமா? ரெடியாக இருந்துக்கங்க. பாத்ரூம் கதவுகள் உடைக்கப்படும்.